வணக்கம். ஜெயனம். சில பேர்த்துக்கு வெளியில் போயிட்டு வந்தாலே உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். என்னடா இது, எங்காவது வெளியில் போயிட்டு வந்தால் இவ்வளோ டயர்ட் ஆகுது, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு ஒரே பாரமாக இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட ஏதாவது ஒரு டம்ளர் தண்ணி கொடுன்னா கூட முகம் சுளிப்பாங்க, வந்துட்டா இவருக்கு வேறு வேலை பொழப்பில் அப்படிங்கிற இந்த மாதிரியெல்லாம் சில சில சங்கடங்கள் குடும்பத்துக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிங்க. எப்படி? வெளியில் போயிட்டு வந்த உடனே வெண்கடுகு சொல்லுவாங்க இல்லையா, பைரவருக்கு ரொம்ப பிரீத்தமான மூலிகை இது. வெண்கடுகு தீபம் போடலாம், புகையில சாம்பிராணி தூபத்தில் போடலாம். அந்த வெண்கடுகு எடுத்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இடது கையில் தான் எடுக்கணும், நல்லா பார்த்துக்கோங்க. இடது கையில், வலது கையில் எடுக்கக்கூடாது. இது வந்து உங்களுக்கு சுற்றி போடுறதுக்காக இடது கையில் கொஞ்சமாக எடுத்துட்டு நீங்கள் உள்ளே வரும்போது உங்கள் வீட்டு வாசப்படியில் அந்த உங்கள் கால் மிதி மண் இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம், அது உங்களுக்கு ஒரு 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 கடுகளவு கிடைச்சா கூட பரவாயில்ல. அது கடுகு, ரெண்டு வரமிளகாய், இந்த மூணு பொருளையும் கையில் இடது கையில் வச்சுக்கிட்டு, எப்படிடா இது உள்ளே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் உள்ளே வரும்போதே இந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போதே அந்த செப்பலில் மண் ஒட்டி இருக்கும் இல்லையா, அந்த மண் இருந்தாலே போதும். அந்த மண் கொஞ்சம் வெண்கடுகு, ரெண்டு வரமிளகாய், ரெண்டு மட்டும் போதுங்க. அதாவது ரெண்டுங்கிறது வந்து சக்தியுடைய சில திருஷ்டிகளுக்கு வந்து அது ரெண்டுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நியூமராலஜி பிரகாரம் சொல்கிறது. இந்த மூணையும் எடுத்துக்கிட்டு இந்த விரலை வச்சுக்கிட்டு, இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரலை உள்ளே வச்சுக்கோங்க. இந்த பொருளெல்லாம் உள்ளே வச்சு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி இருக்கு இல்லையா, இப்படி வச்சு இந்த ரேகை வருது பார்த்தீங்களா, இருதய ரேகை வருது பார்த்தீங்களா, இந்த இருதய ரேகை வரக்கூடிய இடத்துல புதன் மேட்டுக்கு கீழே, புதன் மேடு, புதன் மேட்டுக்கு கீழே, இல்லைன்னா சனி பகவான் மேட்டுக்கு கீழே, இந்த விரலுக்கு கீழே, சரியா? இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு அந்த பொருளையும் உள்ளே வச்சுக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு நல்லா மூணு தடவை இப்படி இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் மூணு மூணு தடவை சுற்றிட்டு உச்சியில் வச்சுருங்க. உச்சியில் இப்படி மூணு தடவை வச்சுட்டு மேலே இருந்து கீழே மூணு தடவை இறக்கி விடுங்க. இறக்கி விட்டுட்டு சாம்பிராணி போடுற கரண்டி இருக்கும் இல்லையா, அதில் போடாமல் ஒரு தேங்காய் தொட்டி அந்த கறியில் எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே தீப்பத்தை வச்சு நெருப்போடு இருக்கும் இல்லையா, நெருப்பு தணலோடு இருக்கிற சமயத்தில் இதெல்லாம் முதல்லயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நெருப்பு தணலெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இதைய தலையெல்லாம் சுற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே தலையை சுற்றிட்டு அதில் கொண்டே போட்டுருங்க. பட்ட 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 பட்டன்னு பொரியும். அப்போ எவ்வளோ திருஷ்டி இருக்குது, எவ்வளோ கெட்ட கண் பார்வைகள் உங்கள் மேலே பட்டிருக்குதுன்னு உங்களால் உணர முடியுங்க. அந்த உடம்பு அடிச்சு போட்டிருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அது எல்லாம் கண்டிப்பாக சரியாயிரும்.
அந்த இது மாதிரி ஒரு மூணு நாள் தொடர்ந்து பண்ணுங்க. மூணு நாள் பண்ணும் பொழுதே உங்களுக்கு உண்டான மாற்றம் என்னன்னு தெரியும். உடம்பு அடிச்சு போட்டிருக்கு, எனக்கு கை காலெல்லாம் வலிக்குது, குளிச்சுட்டு வந்தாலும் அப்படியே தான் இருக்குது, ஒரு மன இது ஒரு மனசுக்குள்ள ஒரு கவலையாக இருக்குது, ஒரு பாரமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் மூணே நாள் இந்த இந்த மூணு வரி மந்திரம், விருந்தும் மருந்தும் மூணு நாள், இந்த பழமொழியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இந்த மூணு நாள் இந்த சுத்தி போடக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உடனடியாக மாற்றம் தெரியும். எதுக்கு மூணு நாள் அப்படின்னா, மூணாவது நாள் உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்குது அப்படிங்கிறக்காக. அது இருந்துச்சு அப்படின்னா மூணாவது நாள் கண்டிப்பாக உங்களுக்கு க்யூர் ஆயிரும். யாருமே உங்களுக்கு உங்கள் மேலே கண்ணு வைக்க முடியாது. உங்களுக்கு எந்த விதமான, இப்போ நீங்கள் வெளியில் போயிட்டு வரீங்கன்னு எந்த விதமான திருஷ்டியும் உங்களுக்கு பாதிக்காது. இப்போ ரோட்டில் சுற்றி போட்டிருப்பாங்க, தேங்காய் உடச்சி போட்டிருப்பாங்க, பூசணிக்காய் உடச்சி போட்டிருப்பாங்க, வேறு ஏதாவது திருஷ்டி கழிச்சு போட்டிருப்பாங்க. இதெல்லாம் தாண்டி தானே நீங்கள் வீட்டுக்குள்ளே வர்றீங்க. அப்போ அந்த வரக்கூடிய திருஷ்டி யார் கூட வரும்? உங்கள் கூட தானே வரும், உங்கள் வீட்டுக்கு தானே வரும். அப்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு வருவீங்க? எதுவுமே பண்ண மாட்டீங்க. வீட்டுக்குள்ளே வரும்போது தலையில் தண்ணி தெளிச்சிட்டு வரீங்களா? அதுவும் கிடையாது. கைகால் முகம் கழுவுறீங்களா? அதுவும் கிடையாது. வந்த உடனே சேர் இருக்கும், சேரில் உட்காருவீங்க, சோஃபாவில் உட்காருவீங்க, ஆஸ் யூஷுவல் நார்மலாக எல்லா வேலையுமே பார்ப்பீங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே பாதிக்குங்க. இது யாருக்கும் தெரியாமல் இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் யாருமே அதை பண்ண மாட்டோம். என்ன காரணம்னா சோம்பேறித்தனம். அதனால் இதை கடைப்பிடிச்சிட்டு வாங்க, நிச்சயமாக பாதிக்காது. சரி.